PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் ஆகி மூன்றாவது நாள் திரையரங்கில் வெற்றி நடை போடுகிறது. குறிப்பாக இன்று ஞாயிற்றுக்கிழமை திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல் ஷோவாக கேப்டன் பிரபாகரன் எங்கெங்கே ஓடுதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய தினம் கேப்டன் பிரபாகரன் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுக்க போகிறது. கேப்டன் பிரபாகரன் 1991இல் RK Selvamani இயக்கத்தில் இளையராஜா இசையில் captainvijayakanth மற்றும் இப்ராம் ராவுத்தர் அவர்கள் தயாரிப்பில் வெளிவந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் சரத்குமார் மற்றும் ரூபினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. மன்சூர் அலிகான் அவர்கள் போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட மூணாவது நாளாக திரையரங்கில் பிரம்மாண்டமான ஒரு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக ஒவ்வொரு நாளும் ஷோவை பொறுத்த வரைக்குமே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தீங்கன்னா ஷோ ஃபுல்லாயிருச்சு. அதனை கண்டினியூ பார்த்தீங்கன்னா 2 ஷோ ஆக்கிட்டாங்க. 2 ஷோ ஆக்கின திரையரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 ஷோ அப்படி கண்டினியூவாக 5 ஷோ. சண்டே தினத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய திரையரங்கில் 5 ஷோ ஓடுது. சென்னையில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 58 தேட்டர்கிட்ட சென்னையில் கேப்டன் பிரபாகரன் எல்லா திரையரங்குகளையும் ஓடிச்சு. இன்றைய தினம் பார்க்கும்போது 44 திரையரங்கில் கிட்டத்தட்ட 4 ஷோ 3 ஷோ ரெகுலர் ஷோவாக ஒரு ஷோ ஓடின இடத்துல எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா 2 ஷோவாக ஓடிடுது. கூலி திரைப்படம் ஆப்போசிட்ல ஓடி இருந்தது. அதையும் விட்டு பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரனுக்கு ரசிகர்களோட உற்சாகமான ஒரு வரவேற்பு பிரமாதமாக இருக்கிறது. இப்போ இருக்க 2K கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா புஷ்பா திரைப்படத்தை தான் பார்த்து இது பண்ணுவோம் அப்படின்பாங்க. ஆனால் இந்த கேப்டன் பிரபாகரனை பார்த்துட்டு தான் புஷ்பா இப்போ எடுத்திருக்காங்கன்னு சொல்லி ரிவ்யூ கொடுக்குற ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ரிவ்யூ கொடுக்குறாங்க. பொதுவாக சென்னை எல்லாம் சுற்றி இருக்க இடங்களை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எல்லாமே புக் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஹவுஸ்ஃபுல்லாக கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் ஆயிருக்கு. பொதுவாக பத்திரிகையில் வரலங்கிறதான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். பத்திரிகையில் எதனால் வரலன்னு தெரியல. பத்திரிகையில் வந்தது இன்னும் நிறைய பேருக்கு பப்ளிசிட்டி ஆயிருக்கும். கேப்டன் பிரபாகரன் எந்தெந்த திரையரங்கில் ஓடுன்னு சொல்லி அங்கே உள்ள கிராமப்புற மக்கள் எல்லாருமே போய் அங்கே வரிசையாக அந்த திரைப்படத்தை பார்ப்பாங்க. திரைப்படம் நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. முதல் நாள் வசூலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 58 லட்சம் 60 லட்சம் கொடுத்துருக்குது. அதனைத் தொடர்ந்து ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா 1.25 கோடி கிட்ட கொடுத்துருக்குது. இப்போ மூணாவது நாள் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட இந்த கேப்டன் பிரபாகரன் டன் கணக்கில் சொல்கிற அளவுக்கு வசூல், சிறப்பான ஒரு வசூலை, ஒரு பட்ஜெட்டோட திரைப்படத்தோட வசூலை கொடுக்கும் அளவுக்கு பிரமாதமான ஒரு வசூலை கொடுத்துரும். கிட்டத்தட்ட ஒரு வாரம் நம்ம ஓடினாலே போதும், 5 கோடி 4 கோடி வசூல் பண்ணிடும் கேப்டன் பிரபாகரன். ஏன்னா திரையரங்கை பொறுத்த வரைக்கும் 5 ஷோ 6 ஷோன்னு ஓடுற காட்சிகள்லாம் அதிகமாக ஏற்படுத்திருக்காங்க. மதுரையை சுற்றி உள்ள 12 தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் பொதுவாக இருக்குது. டிக்கெட்டில் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 டிக்கெட் கிட்ட புக் பண்ணியிருந்தாங்க. அதில் பாதிக்கு பாதி பார்த்தீங்கன்னா டைரெக்டாக போய் எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பு கேப்டன் பிரபாகரன். இப்படி ஒரு திரைப்படத்தெல்லாம் திரும்ப இனிமேல் எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. எந்த ஒரு கிராபீஸும் இல்லாமல் சூப்பராக எடுத்து வச்சிருக்காங்க. RK செல்வமணியை பொறுத்த வரைக்குமே வேற லெவலில் ஒரு டேரக்டர். இளையராஜாவோட மியூசிக்காக இருக்கட்டும், கேப்டன் வர அந்த இன்ட்ரோடக்ஷன் சீனாக இருக்கட்டும், கேப்டன் வந்த உடனே அந்த திரையரங்கில் நின்று விசில் அடிக்கிற ஒவ்வொரு விசிலும் பார்த்தீங்கன்னா பசங்களை விசில் பறக்குது. பெண் தாய்மார்களும் பார்த்தீங்கன்னா விசில் பறக்குது. இன்னைக்கு சண்டே எல்லா தேட்டர்லையும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த அளவுக்கு வசூல்லையும் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுத்துரும் கேப்டன் பிரபாகரன். நம்ம எதிர்பார்த்த வசூலை கொடுக்கும். கூலி திரைப்படத்தோட மோதும் போது தான் பெரிய ஒரு சந்தோஷம். கூலி பெரிய பட்ஜெட் படம் தான் இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ரீலீஸ் என்பது அதோட தகுதியை மீறி அதிகமாக வசூல் கொடுக்கும்போது அந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு வசூலாக அமையும். அந்த அளவுக்கு ஒரு வெற்றி திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் விஜயகாந்த் அவர்களின் 100வது திரைப்படம் கள இறங்கியிருக்கு. இன்று சண்டே, வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாள்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃப் வசூல் 1.5 கோடிக்கு மேலே கொடுத்துரும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட 800 ஷோ ஓடின இடத்துல இப்போ 1000 ஷோ ரெகுலராக ஓட்டுறாங்க. 1000 ஷோ என்பது ஒவ்வொரு திரையரங்கோட வசூலையும் பட்டியலிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.50 1.5 கோடி வசூல் கொடுக்கும் அளவுக்கு பிரமாதமான ஒரு வசூலை பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்துருக்குது. பொதுவாக கட் அவுட் பேனர்கள் என்று புதிய திரைப்படத்திற்கு வைப்பது போல இந்த திரைப்படத்திற்கு பிரம்மாண்டமான கட் அவுட் பேனர்கள் ரசிகர்கள் வச்சிருக்காங்க. மேலே தாளம் தான், பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறது கிராமப்புறத்தில் இன்னும் குறையல. நைட் ஷோ 10 மணி காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் உற்சாகமாக இருந்து விசிலு தட்டுதாங்க. பெண்கள், பெண் தாய்மார்களும் வரவேற்பு அதிகமாக இருக்கு. பொதுவாக பெண் ரசிகர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கிராமப்புறங்கள் அதிகமாக இருப்பாங்க. அதே போலவே இன்று கேப்டன் பிரபாகரன் ரீரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பெண் ரசிகர்கள் அதிகமாக இருந்து திரையில இருந்து கை தட்டுறாங்க. ஒவ்வொரு சீனும் இஞ்சி பை இஞ்சியா திரும்பியும் இஞ்சி பை இஞ்சியா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா RK Selvamani அவர்களை மாதிரி எந்த ஒரு இயக்குனரும் கிடையாது. திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா காடுகளிலுமே எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து கேப்டன் பிரபாகரன் படம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. ரூபினி காம்போவில் பொறுத்த வரைக்குமே பாடல் இல்லாட்டாலும் கேப்டனோட மனைவியாக நடிச்சிருப்பாரு மன்சூர் அலிகான் அவர்களை சொல்லியே தான் ஆகணுங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு வில்லத்தனமும் பிரமாதமாக கொடுத்துருப்பாங்க. புஷ்பாவை பார்த்தீங்கன்னா இதை கம்பேர் பண்ணி தான் எடுத்திருக்கிறாங்க. மன்சூர் அலிகான் கேரக்டர் தான் அவர் நடிச்சிருப்பாரு. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவரோட படத்தில் வீரபத்ரன் என்ற கதாபாத்திரத்தில் மன்சூர் அலிகான் அவர்களோட தன்னோட வில்லத்தனத்தை மிரட்டியிருப்பார். அப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு இந்த கேப்டன் பிரபாகரன் எப்படி ஒரு வசூலை கொடுத்தது, எப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றின்னு தெரியும். இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கும் இந்த திரைப்படம் எவ்வளோ பெரிய வெற்றி, எவ்வளோ பெரிய ஒரு வசூலை கொடுக்குன்னு இப்போ இருக்க ஜென்ரேஷன் தெரிஞ்சுக்கிடுவாங்க. புதிய திரைப்படத்தெல்லாம் விட்டுட்டு கேப்டன் பிரபாகரன் ரீலீஸ் திரைப்படத்தை எல்லாரும் நண்பர்களை ரிவ்யூ பார்த்துட்டு மற்றவங்க எல்லாருமே சொல்றதை பார்த்துட்டு கேப்டன் பிரபாகரன் பார்க்கண்டா அப்படிங்கிற மாதிரி அந்த கோச்சின் வசனத்துக்காண்டியே பார்த்தீங்கன்னா ரசிகர்களோட கைத்தட்டல் அனல் பறக்கும். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 9 நிமிஷம், கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 நிமிஷம் கிட்ட கோச்சின் பரபரப்பாக பேசப்படும் அளவுக்கு கேப்டன் விஜயகாந்தோட வசனம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கோச்சின் பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான் பொருந்தும். அந்த அளவுக்கு தன்னோட விஷயத்தை பெருமாதமாக வழிகாட்டியிருக்கிறாரு. படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்லா கொடுத்துருக்கு. எல்லா திரையிலுமே ஷோ பொதுவாக ஃபுல் ஷோவாக தான் இருக்குது. உங்கள் மாவட்டத்தில் உங்கள் ஊர்களில் கேப்டன் பிரபாகரன் எந்தெந்த ஊர்களில் ஃபுல் ஷோவாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். பொதுவாக நான் தேட்டரோட பட்டியலை தினம் தினம் வெளியிட்டு கொண்டே இருக்கிறேன். நாளைய தினம் எந்தெந்த திரையரங்களை ஓடும், எந்தெந்த திரையரங்களை எடுத்துருவாங்க, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஷோ வந்து ரெகுலராக உங்களுக்கு நம்ம வரிசைப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் எப்படி கொடுக்கிறது, திரைப்படம் எங்கெங்க கொடுக்கிறது, என்னென்ன வசூலை கொடுக்கிறது என்று ரெகுலராக இந்த திரைப்படங்கள் கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் 100 நாள் ஓடும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வசூலை கொடுக்கும், பிரமாதமான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமையும். ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அன்று எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. விசில் தட்டுதாங்க. தாய்மார்களோட அனைவருப்பு, பெண் தாய்மார்களோட அரவணைப்பு இருந்தாலே அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி.
சோறு போட்ட எங்கள் தெய்வம்னு நிறைய பேர் கத்துறாங்க. அவர் வந்த இன்ட்ரோடக்ஷன் சீனு, அந்த லெக் ஃபைட் சீனு, கிளைமேக்ஸில் லெக் ஃபைட் சீனாக இருக்கட்டும், ஃபுல் ஷோவில் இருக்கட்டும், அந்த கண்டினியூவாக அந்த படத்தோட கதைக்கு ஏற்றார் போல கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை இன்றும் மைதான் ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போது ஒரு ஷோ ரெண்டு ஷோ பார்த்தாங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தவங்களும் இன்னைக்கு ரெகுலராக ரெண்டு ஷோ பார்த்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட 5 முறை பார்த்தவங்களும் சொல்கிறாங்க, இந்த 3 நாளில் 5 முறை ஷோ நான் பார்த்துருக்கிறேன் கேப்டன் பிரபாகரனை, எனக்கு திரும்ப திரும்ப பார்க்கணும்னு தோணுது. இப்படி ஒரு படத்தை இனிமேலாம் எடுக்க முடியுமா, இப்படி ஒரு இயக்குனர் இருக்கிறது இனிமேல் கேப்டன் 2 கூட எடுக்கலாம் அவர் பையனை வச்சுங்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு கட் அவுட் பேனர்கள்லாம் பொறுத்த வரைக்கும் எல்லா ஊர்களிலுமே கிட்டத்தட்ட கேப்டன் விஜயகாந்த் அவரோட நடிப்பு திறமையை எப்படி இருக்குமோ, அந்த படத்தோட வசனமும் அந்த கதைகளமும் அப்படி இருக்குமோ அதுக்கு ஏற்றார் போல கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்திற்கு கட் அவுட் பேனர் வச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் மாதிரி திரையுலகில் எந்த ஒரு நடிகனுக்கும் வராது. எல்லா ஜென்ரேஷனும் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம் என்பதை தான் இந்த கேப்டன் பிரபாகரன் இன்றும் பட்டி தொட்டியெல்லாம் கேப்டன் பிரபாகரன் ஒவ்வொரு திரையரங்கிலும் சக்க போட்டு போட்டிருந்தது. மற்ற திரையரங்கெல்லாம் கட் அவுட் பேனர்லாம் ரெகுலராக வச்சிருக்காங்க. ஒவ்வொரு திரையரங்களும் 4K தரத்தில் இருக்கிற தேட்டர்லாம் ஓட்டி கரெக்டாக இது பண்ணலாம். மற்ற திரையரங்கில் சவுண்ட் எஃபெக்ட் இல்லாமல் நிறைய பேர் ஓடுதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறது, ஒவ்வொரு திரையரங்கை பொறுத்த வரைக்குமே கிராமப்புறங்களில் சதாரசனி கிராமங்கள்ல அப்படி தான் இருக்கும். பொதுவாக நல்ல குவாலிட்டியான மஹாலில் இருக்கும், பெரிய பெரிய மஹால்லாம் அந்த திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அங்கே போய் பாருங்க, இதோட எஃபெக்ட் எப்படி இருக்கும். அப்போ இருந்த மாதிரியே புதிய திரைப்படத்தை எப்படி ஒரு ரிலீஸ் பண்ணால் எந்த ஒரு வரவேற்பு கிடைக்குமோ அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த திரைப்படம் இன்றும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் 100 நாள் வெள்ளி விழா காண இந்த திரைப்படத்தை திரும்பி வாழ்த்துவும் 275 நாள் அப்பவுமே திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்லா ஒரு கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. திரும்பவும் இந்த திரைப்படம் திரையரங்கில் ரீரிலீஸ் பண்ணி வெள்ளி விழா காண வேண்டும் என்று ரசிகரோட நோக்கங்கள் இருக்கிறது. இந்த திரைப்படத்தில் தினம் தினம் ஆன்லைனில் பார்த்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா புக் பண்ணி தேட்டரில் போய் பார்க்குறாங்க. குடும்ப குடும்பமாக இந்த திரைப்படத்தை கொண்டாடுறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மறைவுக்கு பிறகு திரைப்படங்கள் ரீரிலீஸ் தள்ளி பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுக்க போகிற ஒரு திரைப்படம் என்பது அது கேப்டன் பிரபாகரன் தான். பொதுவாக கில்லி திரைப்படம் தான் ரீரிலீஸில் வசூல் கொடுத்துருப்பாங்க. ஆனால் கேப்டன் பிரபாகரன் தான் ரீரிலீஸில் வசூல் கொடுத்தது. கேப்டன் பிரபாகரனுக்கு ஆடியோ லஞ்சு, ட்ரெய்லரு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட சக்சஸ் மீட்டிங் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக பிரதாப் ஸ்டுடியோவில் கொண்டாடுவாங்க. கேப்டன் பிரபாகரன் இன்றும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு இருக்கிறது. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை எல்லா திரையரங்குமே ஹவுஸ்ஃபுல்லாக, திரையரங்குல எல்லா திரையரங்குமே ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை இன்னும் ரசித்து கொண்டாடுகிறாங்க. கேப்டன் பிரபாகரன் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு இருக்கிறது. உங்களின் கேப்டன் பிரபாகரனை திரையரங்கில் போய் பாருங்க. கட்டாயம் நிச்சயம் ஒரு முறை இந்த திரைப்படத்தை திரும்ப திரும்ப போய் பார்க்கணும்னு தோன்றும் ரசிகர்களுக்கு தேட்டரில் போய் கட்டாயம் பாருங்க. நிறைய பேர் சேனலில் யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, மற்றபடி தேட்டரில் போய் பாருங்க அதோட எஃபெக்ட் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. அப்போ எப்படி வந்ததோ அதே போல அதை விட டெஃபினெட்லி கிளாரிட்டியான ஒரு குவாலிட்டியை கொடுத்துருக்குறாங்க கேப்டன் பிரபாகரன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தினம் பாக்ஸ் ஆஃப் வசூலில் கேப்டன் பிரபாகரன் வசூலை மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுக்கும். நாளை எந்தெந்த திரையரங்குகள் ஓடுது என்று சந்திப்போம்.